Welcome to B Q World. வேத வினா விடைகள். மத்தேயு அதிகாரம் பத்தொன்பது. யோர்தானுக்கு அக்கரையில் இருப்பது என்ன? யூதேயா. இயேசுவுக்கு பின் சென்றது யார்? திரளான ஜனங்கள். இயேசுவை சோதிக்க வேண்டுமென்று அவரிடத்தில் வந்தது யார்? பரிசேயர். புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்தரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று இயேசுவிடம் கேட்டது யார்? பரிசேயர். ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் எவ்வாறு உண்டாக்கினார்? ஆணும் பெண்ணுமாக. தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பது யார்? புருஷன். ஒரே மாம்சமாயிருப்பது யார்? புருஷன், மனைவி. தேவன் இணைத்ததை யார் பிரிக்கக்கூடாது? மனுஷன். தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று கட்டளையிட்டிருந்தது யார்? மோசே. விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றவர்கள் யார்? சீஷர்கள். ஜெபம் பண்ணும்படி இயேசுவிடம் யாரை கொண்டு வந்தனர்? சிறு பிள்ளைகளை. சிறு பிள்ளைகளை கொண்டு வந்தவர்களை அதட்டினது யார்? சீஷர்கள். யார் தன்னிடம் வர இடம் கொடுங்கள் என்று இயேசு கூறினார்? சிறு பிள்ளைகள். பரலோக ராஜ்யம் யாருடையது? சிறு பிள்ளைகள். ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் எதை கைக்கொள்ள இயேசு கூறினார்? கற்பனைகளை. யாரை கனம் பண்ண வேண்டும்? தகப்பனையும் தாயையும்.
பிறனிடத்தில் எப்படி அன்பு கூற வேண்டும்? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல. பூரண சற்குணனாயிருக்க விரும்புகிறவன் தனக்கு உண்டானதை விற்று யாருக்கு கொடுக்க வேண்டும்? தரித்திரருக்கு. துக்கமடைந்தவனாய்ப் போனது யார்? வாலிபன். யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று இயேசு கூறினார்? ஐஸ்வர்யவான். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது எளிது? ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது. யாராலெல்லாம் கூடும்? தேவனால். எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்றியதாக கூறினது யார்? பேதுரு. மறுஜன்ம காலத்தில் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பது யார்? மனுஷகுமாரன். இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எத்தனை? பனிரெண்டு. யார் நியாயந்தீர்க்கிற பனிரெண்டு சிங்காசனங்களில் மேல் வீற்றிருப்பார்கள்? இயேசுவை பின்பற்றின பனிரெண்டு சீஷர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். Thanks for வாட்சிங். மீண்டும் நாளை மற்றொரு வீடியோ.